Movies தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
செய்தி ஒன்றை பார்க்கலாம். எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோயில்களுக்கு தக்கார் நியமனம் செய்யும் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சென்னையில் குடும்பத்துக்கு சொந்தமான கோயிலை அறநிலைத்துறை நிர்வகிக்க எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் குடும்பத்துக்கு சொந்தமான கோயிலை அறநிலைத்துறை நிர்வகிக்க எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோயில் நிலத்தை தனி நபர்கள் கிரைய பத்திரம் மூலம் விற்பனை செய்ய முடியாது என அறநிலைத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. கோயில் நிலத்தை தனி நபர்கள் கிரைய பத்திரம் மூலம் விற்பனை செய்ய முடியாது என அறநிலையத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் நெற்குன்றம் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் வந்து திருவாலீஸ்வரர் திரிபுர சுந்தரி திருக்கோயில் வந்து உள்ளது. இந்த கோயில் வந்து மிகவும் பழமையான கோயில். இந்து அறநிலைத்துறையால் இந்த கோயிலுக்கு வந்து நியமிக்கப்பட்ட தக்கார் வந்து நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும். அதை எதிர்த்து ரவி கே விஸ்வநாதன் என்ற மருத்துவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதுல வந்து அவருடைய மனுவுல வந்து திருக்கோயில் மற்றும் அதனுடைய சொத்துக்கள் அனைத்தும் தனது தாத்தா திரு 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 நீலமேகம் அவருடைய அவர்களால் வாங்கப்பட்டது என்றும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு கிரையப்பத்திரம் மூலமாக வாங்கி இருப்பதாகவும் அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால் கோயில் வந்து தங்களுடைய குடும்பத்திற்கு சொந்தமானது என்றும் இந்து அறநிலைத்துறை இந்த கோயிலை நிர்வகிக்க முடியாது என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது நீதிபதி பவானி சுப்பராயன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அறநிலையத்துறை தரப்பில் கோயில் செயல் அலுவலர் மனு தாக்கல் செய்தார். அதுல வந்து அந்த மனுல பதில் மனுல வந்து நெற்குன்றத்தில் உள்ள திருவாலீஸ்வரர் திரிபுர சுந்தரி திருக்கோயில் எழுநூறு ஆண்டுகள் பழமையானது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து அங்கு கிடைத்த அந்த கோயிலில் கிடைத்த கல்வெட்டுகள் மூலமாக தெரிய வந்திருப்பதாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து தொல்லியல் துறை ஆய்வாளர் ராமமூர்த்தி வந்து உறுதி செய்திருப்பதாகவும் அந்த பதில் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்து அறநிலைத்துறை சட்டப்படி எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலை கிரயப்பத்திரம் மூலமாக வாங்கவோ விற்கவோ முடியாது என்றும், மேலும் ஆஹ் குடும்ப சொத்து என்று கிரயப்பத்திரம் எழுதி வைத்தது தொடர்பாக முறையான விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு பதில் மனுவில் வந்து இந்து அறநிலைத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி திருவாலீஸ்வரர் திரிபுர சுந்தரி திருக்கோயிலுக்கு இந்து அறநிலைத்துறையால் நியமிக்கப்பட்ட தக்கார நியமனம் வந்து செல்லும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.